ஒரு பாதுகாப்பா தான் இருக்குது. வெளி வெளி இருக்கிறதுனால ஜனங்க நடந்துட்டு போயிடும். ஒரு பாதுகாப்பா இருக்கு.
பிராந்தி கடை இருக்கிறது பாதுகாப்பா
பாத்துக்கிறான். அதெல்லாம் ஒண்ணு பாருக்கார பையனாட்டா, எங்க பையனாட்டா எல்லாம் கிளீன் பண்ணிடுறாங்க. இல்ல பொட்டி கிடையாட்டா. இந்த நானெல்லாம் போய் சொல்றேன் வாங்குவேன். பில்டிங் ஓனர்
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். திருப்பூர் மாநகர் 19வது வார்டு கொங்கு நகர் பகுதியில் டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சமீப காலமாக பல்வேறு அமைப்புகள் மூலம் இங்கு டாஸ்மார்க் கடை செயல்படுவதால் பொதுமக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளது என்றும், விபத்துக்கள் அடிக்கடி நிகழ்கிறது என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கப்பட்டுள்ள வந்தது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறை தீர்ப்பு முகாமில் கொங்கு நகர் 19வது வார்டு பகுதியில் உள்ள பெண்கள் 80க்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு வந்து டாஸ்மாக் கடைக்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தங்கள் பகுதியில் செயல்பட்டு வரும் டாஸ்மாக் மதுபான கடையால் எங்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லை என்றும், அங்கு டாஸ்மாக் கடை இருப்பதால் அதிக மக்கள் நடமாட்டம் இருப்பதால் எங்களுக்கு இரவு வேளைகளில் திருட்டு பயம் இல்லாமல் இருப்பதாகவும், ஒரு சிலர் அரசியல் லாப நோக்கத்திற்காக இங்கு டாஸ்மார்க் கடை இருக்கக்கூடாது என்று பொய்யான தகவல்கள் பரப்பி மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்கள் அளித்து வருகின்றனர். டாஸ்மாக் கடை முழு நேரமும் இயங்குவதால் எங்களுக்கு பாதுகாப்பு உள்ளது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை மேற்கொண்டு பொய்யான புகார்கள் அளிக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அங்கு டாஸ்மார்க் கடை இருப்பதால் எந்த சிக்கலும் இல்லை. அங்கேயே செயல்பட எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என தெரிவித்தனர்.
வீதியில இருந்து அதுக்கு அடுத்த வீதியில இருந்து வந்துட்டு எல்லாம் வீதிக்குள்ள இருக்கிறவங்களை எல்லாம் வாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போலாமா, இவங்களை போய் எல்லாம் காசுகளை கேட்டுட்டு மேல அதெல்லாம் அப்பேற்பட்ட பிரச்சனை நம்மளுக்கு. எங்களை இவங்க எல்லாம் தொந்தரவு பண்ணாம இருக்கணும். அது பாட்டுக்கு அது இருந்துட்டு போகுது. திருடு பிராந்தி கடை பாட்டுக்கு பிராந்தி கடை இருந்துட்டு போட்டுங்க. எங்களுக்கெல்லாம் திருட்டு இதெல்லாம் எங்க கொங்கு மெயின் ரோட்ல இதனால மட்டும் எந்த திருட்டுன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்ல, எந்த அடியுடின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததில்ல. ஒரு பாதுகாப்பா தான் இருக்குது. வெளி வெளி இருக்கிறதுனால ஜனங்க நடந்துட்டு போயிடும். ஒரு பாதுகாப்பா இருக்குது.
பிராந்தி கடை இருக்கிறது பாதுகாப்பா
எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பா இருக்கு. எந்த தொந்தரவும் இல்லை.
போனீங்கன்னா பிரச்சனை வருது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பாருக்காரன் பாத்துக்கிறான். அதெல்லாம் ஒண்ணு பாருக்கார பையனாட்டா, எங்க பையனாட்டா எல்லாம் கிளீன் பண்ணிடுறாங்க. பிரச்சனையில இருந்து வந்து அந்த வீதியில வந்துட்டு நீங்க வாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நீங்க வாங்க, அது அந்த வீதிக்கார கூட இல்ல, பக்கத்து வீதியில இருந்து வந்துட்டு நாங்க எல்லாம் ஒரே வீதி, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, ஜெராக்ஸோட எல்லாமே இருக்கு. அந்த வீதிக்குள்ள இருக்கிறவங்க அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறவங்க கிட்ட வீதிக்குள்ளவங்க கிட்ட வாங்க சொல்லுங்க பாக்கலாம். அந்த வீதியில் உள்ளவங்க கிட்ட வாங்கி கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். எங்கெங்கேயோ இருக்கிறவங்களை கூட்டிட்டு வந்துட்டு காசுகளுக்கு ஆசைப்பட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு அவங்க என்னன்னா ஒரு பையன் நாட்டம் இருக்குது.
எல்லா ஊர்லயும்
அதான் பாதுகாப்பா இருக்குது. பாதுகாப்பு இருக்குது, பாதுகாப்பா இருக்கு, எங்களுக்கு பாதுகாப்பா இருக்குது.
டாஸ்மாக் கடை பாதுகாப்பு.
அடுத்த வீதிக்கு போறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பா இருக்குதுங்க. எந்த பிரச்சனையும் இல்ல. பொட்டி கிடையாடா. இந்த நானெல்லாம் போய் சொல்றேன் வாங்குவேன். பில்டிங் ஓனர் நானு, பக்கத்து பில்டிங் ஓனர் நானு, எல்லாருமே போய் சொல்றேன் வாங்குவேன். ஏன்னா பாதுகாப்பு பொட்டி கடை மாதிரி இருக்குது. அவங்கவுங்க வர்றாங்க, அவங்கவுங்க பிரச்சனை இல்லாம வெளிய வெளியே இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா அதனால சொல்றோம், எங்களுக்கு வெடிய வெடியெல்லாம் இல்ல.
வைக்கத்தான் போறாங்க. அந்த பையன் 35 வருஷமா ஒரே பையன் தான் இருக்கிறான். உங்களை எங்களுக்கு தெரியுமில்ல.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.